எப்பயுமே தடுப்பூசி பொறுத்த வரைக்கும் there is something called, especially வைரஸ்க்கு there is something called booster. So booster doses போடாமல் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த மெமரி வந்து இருக்காது. இப்போ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டோஸ்க்கு அப்புறம் வந்து பூஸ்டர் டோஸ் வந்து போட்டோம், ஓகேங்களா? பூஸ்டர் டோசஸ் வந்து ஜென்ரலாக வருஷம் வருஷம் போடணும் அப்படின்றது வந்து அந்த கோவிட் நைன்டீனோட ப்ரோட்டோக்கால் இருக்குது. ஸோ எவ்ரி இயர் வந்துட்டு அந்த பூஸ்டர் டோஸ் ஒரு ஷாட் அடித்தோம் அப்படின்னா அது வந்து அந்த இயர் ஃபுல்லாக மெமரியை வந்து கடந்து கொண்டுகிட்டு இருக்கும். So every year booster dose இதே தான் எல்லா வைரஸ்க்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஃப்ளூன்னு ஒரு வைரஸ் வருது, பன்னிக்காய்ச்சல். வருஷம் வருஷம் வந்து பன்னிக்காய்ச்சல் வேக்சின் போடுறாங்க. அதை தான். ஸோ பன்னிக்காய்ச்சல் கேசஸும் நம்மளுக்கு ரைஸ் ஆகுமா, ரைஸ் ஆகுதா அப்படின்னா வருஷம் வருஷம் அது ரைஸ் ஆகும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம்லாம் பன்னிக்காய்ச்சல் கேஸ் அதிகம். நம்மளுக்கு அது நிறைய பேருக்கு பன்னிக்காய்ச்சல்னாலே தெரியாது. தெரியற ஒரு சில பேர் அது நியூஸ் ஆகுறது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது ரொட்டீனாக வந்து வருஷம் வருஷம் வர விருந்தாளின்ற மாதிரி ஆயிடுச்சு. கொரோனாக்கு ஏன் இவ்வளோ ஒரு ஹைப் இருக்குன்னா, இப்போ தான் ரீசெண்டாக ஒரு பயங்கரமான நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆட்டம் கண்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி எல்லாரும் லாக்டவுனில் அவதிப்பட்டதுனால பல பேருக்கு அந்த பேரை பார்த்தாலே ஒரு பெரிய வில்லன் மாதிரி சித்தரிக்குது, அதில் டவுட்டே இல்லை. ஸோ திருப்பி இந்த வருஷம் கேஸ் ரைஸ் ஆகுறது வந்து எல்லாருமே அந்த மெமரிக்கு போயிடுறாங்க. ஸோ அதனால தான் இங்கே இஷ்யூவே தவிர, பட் ஆனால் அந்த மெமரி மாதிரி ஆகாது. வருஷம் வருஷம் கொரோனா வந்து வரும் அப்படின்றது தான் வந்துட்டு நம்மளது. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கேசஸ் வந்து இன்க்ரீஸாக இருக்கிறதுனால ஒரு டாக்கிங் த டவுனாக இருக்குன்றதான் நம்ம பார்க்கணும்.